கனிவின் கரம் கிறிஸ்டியன் தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள்.
கர்த்தர் உங்களுக்கு தரும் நல்ல வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், ஒருவனும் அதை பூட்டான். இந்த புதிய வருடத்தில் கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதை யாராலும் பூட்ட முடியாது. கடந்த 2023ஆம் வருடத்துல உங்க வாழ்க்கையில எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு காணப்பட்டிருக்கலாம். நீங்க எடுத்த எல்லா முயற்சிகளும் தடைப்பட்டு போய் இருந்திருக்கலாம். அதாவது நீங்க எந்த காரியத்துல அற்புதம் வேண்டும் என்று நீண்ட நாட்கள் ஜபத்துல கண்ணீரோடு போராடி இருந்தாலும் உங்கள் காரியங்கள் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம தடைப்பட்டே காணப்பட்டிருக்கலாம். கடந்த வருடம் நீங்கள் கண்ணீரோடும் கவலையோடும் இருந்திருக்கலாம். ஆனா நீங்கள் தேவனை விட்டு விடாமல் பற்றி கொண்டு இருந்த ஒரே காரணத்தினால உங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், கடந்த வருடத்துல மூடப்பட்ட எல்லா கதவுகளும் இந்த வருடத்துல உங்களுக்கு திறக்கப்படும் என்று கர்த்தர் சொல்றாரு. திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உங்கள் வேலை காரியமா இருக்கலாம், உங்கள் பிசினஸ் காரியமா இருக்கலாம், ஒருவேளை நீங்க பல வருடமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டு இருக்கலாம். ரொம்ப நாளா, ஒருவேளை 3 வருடம் இருக்கலாம், 5 வருடமா, இல்ல 10 வருடமா, இப்படி பல வருடங்களா குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. தேவனிடத்துல இருந்து அற்புதம் வரும்படி காத்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல உங்க பிள்ளைகளுடைய திருமண காரியமா இருக்கலாம், புதிதா வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இப்படிப்பட்ட காரியமா இருக்கலாம். உங்க பிள்ளைகள் படிப்பு காரியமா இருக்கலாம், உங்கள் பொருளாதாரமா இருக்கலாம், உங்க வருமானமா இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், உங்கள் சரீர ஆரோக்கியமா இருக்கலாம், வெளிநாட்டுல வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். உங்கள் அனைவருக்கும் கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதம் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஒருவரும் அதை பூட்ட முடியாது. அதாவது சத்துருவா இருக்கலாம், இல்ல மனிதர்களா இருக்கலாம், உங்க ஆசீர்வாதத்தை யாராலையும் தடை பண்ண முடியாது, ஒருவராலையும் தடை பண்ண முடியாது. காரணம், நீங்க ஏன் கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு திறந்த வாசலை உங்களுக்கு வைத்திருக்கிறார்னா, கொஞ்சம் பலன் இருந்தும் அவருடைய நாமத்தை நீங்க மறுதலியாமல் துதித்தபடியினால் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக தேவன் வைத்திருக்கிறார். தேவன் தாவீதின் திறவுகோலை உடையவர். ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் நம்முடைய தேவன். ஆகவே இந்த 2024ஆம் வருடத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த புதிய வருட தொடக்கத்திலிருந்து தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களை விசேஷமா ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவனை ஒவ்வொரு நாளும் நீங்க மகிமைப்படுத்துங்க. தேவனை தேடுவதையும் ஜெபத்தையும் நிறுத்தாம அதிகமா அவரை ஜெபத்துல நீங்க தேடும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். உங்களுக்கான வழிகளை கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். தேவ பலத்தோடு ஜெபத்தோடும் தேவ ஒத்தாசையோட ஒவ்வொரு காரியத்தை நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். இந்த புதிய வருடத்துல என்ன தொழில் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ தேவ பலத்தோடும் ஜெபத்தோடும் தேவ ஒத்தாசையோடும் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க செய்யும் பொழுது உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த புதிய வருடத்தில் என்ன தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை தேவ ஒத்தாசையோடு நீங்கள் செய்யும் பொழுது அதில் ஜெயத்தையும் வெற்றியையும் நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்கான ஆசீர்வாதமான கதவுகளை தேவன் திறந்து வைத்திருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு முன்னேறி நீங்க செல்லும் பொழுது நீங்க பெரிய ஜெயத்தை நீங்க பார்க்க முடியும். அதே போல குழந்தைக்காக நீண்ட நாள் ஜெபிக்கிற உங்க வாழ்க்கையில இந்த வருடத்துல கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வருடமாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். தேவன் உங்களை சாட்சியாக வைப்பார்.
தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். God bless you.